வணக்கம் தமிழ் மக்களே. டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர் அழைச்சிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சி சார்பா திரு விஜய் அவர்களோட தவெக கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ், அதாவது ஜாதி வாரி கணக்கெடுப்ப இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துப்படி ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். இந்தியால இதுவரைக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்ததில்லை. முதன் முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எடுக்க போறதா மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பே கடைசியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு ஒரு தரம் எடுக்க வேண்டிய இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கல. அதை தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்க போறதா மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. கேஸ்ட் பேஸ்டு சென்சஸை வந்து மத்திய அரசாங்கம் தான் எடுக்க முடியும். ஆனா மாநில அரசாங்கம் கேஸ்ட் பேஸ்ட் சர்வே எடுக்கலாம். அதாவது மக்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சர்வேக்கள் எடுக்கலாம். சில மாநிலங்கள்ல அந்த மாதிரி சர்வேக்கள் எடுத்திருக்கிறாங்க. லைக் பீகார், கர்நாடகா இதுல எல்லாம் கூட எடுத்திருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல ஜாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எதற்காக தேவையில்லாம இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தை எதிர்க்கணும், அதாவது திமுக ஆட்சியை எதிர்க்கணும். அதற்கு அன்புமணி ராமதாஸ் எடுத்த ஒரு ஆயுதம் இது. அதே மாதிரி திமுகவோட எதிர்ப்பு நிலையில இருக்கிற தவெக இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸை ஏன் இவ்வளோ தள்ளி போடுறீங்க அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்த பாமக இதுவரைக்கும் எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தல. அது ஏன்னா அவங்க மேலதான் சிபிஐ வழக்கு இருக்குல்ல. பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் மேலையும் சிபிஐ வழக்கு இருக்கு, தவெக கட்சிக்காரங்க மேலையும் சிபிஐ வழக்கு இருக்கு. ஒருவேளை இதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணிக்கு வந்துருவாங்களோ? நன்றி மக்களே.